ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். ஆற்றங்கரை ஓரத்திலே அரச மரத்து நிழலிலே வீற்றிருக்கும் பிள்ளையார், வினைகள் தீர்க்கும் பிள்ளையார். ஆற்றங்கரை ஓரத்திலே அரச மரத்து நிழலிலே வீற்றிருக்கும் பிள்ளையார், வினைகள் தீர்க்கும் பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் அருளை தரும் பிள்ளையார். அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். விநாயகர் சதுர்த்தி நன்னாளான இன்று கணபதி பகவானின் பெருமைகளையும் அவர் சம்பந்தப்பட்ட சில சுவாரஸ்ய சம்பவங்களையும் பார்க்கலாம். ஒரு முறை பார்வதி தேவி தன் உடலிலிருந்து ஒரு அழகிய ஆண் குழந்தையை உருவாக்கினார். அதாவது அவருடைய உடலிலிருந்து ஒட்டியிருந்த மஞ்சள் தூளை எடுத்து அதை கையில் பிடித்து ஒரு ஆண் குழந்தையை உருவாக்கினார். அந்த குழந்தைக்கு விநாயகர் என்று பெயர் சூட்டி அவரை வீட்டின் வாசலில் காவல் இருக்க சொல்கிறார். ஒரு சமயம் அவர் குளிக்கச் சென்ற பொழுது சிவபெருமான் அங்கு வருகிறார். அவரை உள்ளே விடாமல் விநாயகர் யார் என்று தெரியாமல் தடுக்கிறார். அதனால் இருவருக்கும் சண்டை ஏற்படுகிறது. கோபமடைந்த சிவன் விநாயகரின் தலையை வெட்டிவிடுகிறார். குளித்து முடித்து வந்த பார்வதி தேவியார் அதை கண்டு மிகவும் மனம் வருத்தமடைகிறார். அப்பொழுதுதான் சிவபெருமானுக்கு உண்மை புரிகிறது. அவர் பூதகணங்களை அனுப்பி அந்த தலையை தேடி வர சொல்கிறார். அங்கு பூதகணங்கள் தேடி தெரியாத ஒரு யானை தலையை கிடைக்கிறவுடன் அதை கொண்டு வந்து சிவனிடம் கொடுக்க சிவன் அந்த தலையையே விநாயகருக்கு பொருத்தி விடுகிறார். அப்படியாக அந்த உருவத்திற்கு யானை தலையை பொருத்தி புத்துயிர் கொடுக்கிறார். அப்படித்தான் விநாயகர் பகவானுக்கு யானை முகம் உண்டானதாக ஒரு குறிப்பு கூறுகிறது. அன்று முதல் விநாயக பெருமான் அனைத்து தடைகளையும் நீக்கும் கடவுளாகவும் மங்களங்களின் தலைவராகவும் போற்றப்படுகிறார். இந்த விநாயகர் சதுர்த்தி திருவிழா ஆண்டுதோறும் ஆவணி மாதத்தில் வளர்பிறை சதுர்த்தி திதியில் கொண்டாடப்படுகிறது. அன்று விநாயகருக்கு பிடித்தமான கொழுக்கட்டை, மோதகம், பொரி, அவல், சுண்டல், பழவர்க்கங்கள் போன்ற இனிப்பு பொருட்களை படைத்து வழிபடுகிறார்கள்.
மேலும் பல பொது இடங்களில் பிரம்மாண்டமான விநாயகர் சிலைகளை அமைத்து பந்தல்களில் வைத்து வடமாநிலங்களில் 10 நாட்கள் வழிபடப்பட்டு பின்னர் ஊர்வலமாக எடுத்துச் சென்று சிலைகளை நீர்நிலைகளில் கரைக்கிறார்கள். தமிழ்நாட்டில் பெரும்பாலான இடங்களில் 3 திவசம் 3 நாட்கள் விழாவாக கொண்டாடப்பட்டு மூன்றாம் நாள் மாலை அல்லது நான்காம் நாள் காலை நீர்நிலைகளில் கரைக்கப்படுகிறது. இந்த விநாயகர் சதுர்த்தி தான் விநாயக பகவானுடைய பிறந்த நாளாகவும் கொண்டாடப்படுகிறது. இந்த விநாயகரை பற்றிய சில சுவாரஸ்ய சம்பவங்களையும் நாம் தெரிந்து கொள்ளலாம். தமிழ்நாட்டில் மிக பழமையான விநாயகர் கோவிலாக பிள்ளையார்பட்டியும் திருச்சி மலைக்கோட்டை கோவிலும் கருதப்படுகிறது. அதே சமயம் பரஞ்சோதி முனிவர் என்பவர் கிபி 7ஆம் நூற்றாண்டில் நரசிம்ம பல்லவ வர்மன் காலத்தில் அந்த அரசனுக்கு பரஞ்சோதி படைத்தளபதியாக பணிபுரிகிறார். அப்பொழுது கிபி 642ஆம் வருடம் இப்பொழுது வட கர்நாடகாவில் உள்ள வாதாபி நகரத்தில் வாதாபி போர் நடக்கிறது. அங்கே போர் முடிந்த பிறகு அங்குள்ள விநாயகரை வணங்கி, வாதாபி கணபதி என்று சொல்வார்கள், அந்த கணபதியை வணங்கி அந்த கணபதி சிலையை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து அவரது சொந்த ஊரான திருச்செங்காட்டங்குடி சிவன் கோவிலில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த பரஞ்சோதி தான் 63 நாயன்மார்கள் ஒருவரான சிறுத்தொண்ட நாயனாராக புகழ்பெற்றவர். இந்தியாவில் இவ்விழா மராட்டிய மன்னன் சத்ரபதி சிவாஜி காலத்திலேயே நடத்தப்பட்டுள்ளது. இது மகாராஷ்டிர மக்களுடைய குடும்ப விழாவாக வெகு விமரிசையாக அன்று முதல் கொண்டாடப்படுகிறது. சுதந்திர போராட்டத்த காலத்தில் இந்து மதத்தின்மால் ஈர்ப்பு கொண்டிருந்த அன்றைய இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவர்கள் ஒருவரான பாலகங்காதர திலகர் 1893ஆம் ஆண்டு இந்த விழாவை உற்சாகப்படுத்தி ஊக்குவித்து துவங்கி வைத்தார். இந்த விழாவை ஆண்டுதோறும் பொதுமக்களிடையே தேசியம் வளர்வதற்காக அனைத்து மக்களும் கொண்டாடும் வகையில் ஊக்குவித்தது மட்டுமின்றி ஊர்வலமாக எடுத்துக்கொண்டு கொண்டாடவும் செய்தார். இப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த விநாயகப் பெருமான் மிகவும் எளிமையான கடவுள். அவரை வணங்குவதற்கு அருகம்புல்லும் எருக்கன் மாலையும் சாத்தி வழிபட்டால் போதும். மிக எளிமையானவர். அதே போல அரச மரம், ஆலமரம், குளக்கரைகளில் அரச மரத்தின் கீழோ ஆலமரத்தின் கீழோ வீற்றிருப்பார். இவர் அனைத்து காரிய சித்திக்கும் முதல் கடவுளாக வணங்கப்படுகிறார். கணபதியை வணங்காமல் ஒரு காரியமும் நடப்பதில்லை என்ற கருத்து வலுவாக உள்ளது. ஏன் முருகப்பெருமான் வள்ளியை காதல் மணம் செய்து கொள்ள பல முயற்சிகளை செய்தபோது அண்ணன் கணபதியை நினைக்காமல் விட்டுவிட்டார். ஆனால் அவர் திருமணம் அவருடைய முயற்சியில் கைகூடாமல் போகிறது. கடைசியில் அண்ணன் கணபதியை நினைத்து உதவுமாறு வேண்ட, அதற்கு பிறகுதான் கணபதி பகவான் யானை ரூபத்தில் வந்து வள்ளியை பயமுறுத்தி முருகப்பெருமான் ஆட்கொண்டு திருமணம் செய்து கொள்கிறார். அதே போல அசுரர்களை கொள்வதற்கு முப்புறம் எரிப்பதற்காக புறப்பட்ட சிவபெருமானும் கணபதியை மறந்து செல்ல அந்த ரதத்தின் அச்சாணியை முறித்து சிவனுக்கு அதை உணர்த்தி தந்தையையே வழிபட செய்கிறார். அதற்கு பிறகுதான் அவரால் முப்புறம் எரித்து விஜயம் காண முடிகிறது. அது மாத்திரமல்ல, சனி பகவான் ஒரு சமயம் கணபதியை பிடிக்க முயன்றாராம். அப்பொழுது கணபதி பகவான் தனது முதுகில் நாளை வா என்று எழுதி வைத்துவிட்டு சனி பகவான் கணபதியை பிடிக்கச் சென்ற பொழுது முதுகை திருப்பி காட்டினாராம். நாளை வா என்று எழுதியதை பார்த்து சனி பகவான் திரும்பி சென்று விட்டார். தினந்தோறும் அவரை பிடிக்கப் போகும்பொழுது முதுகை காண்பிப்பாராம். நாளை வா என்பதை பார்த்து திரும்பி போய்விடுவதாகவும் இன்று வரை கணபதி பகவானை சனி பகவானால் பிடிக்க முடியவில்லை என்ற ஒரு சுவாரஸ்யமான கதையும் செவிவழி கதையாக கேட்டு வருகிறது. அதே போல மகாபாரதத்தை வியாச பகவான் எழுத நினைக்கும் பொழுது கணபதி பகவானை தொழ கணபதி எழுத முன்வருகிறார். அப்பொழுது வியாசர் கணபதியிடம் ஒரு நிபந்தனை வைக்கிறார்.
நான் நிறுத்தாமல் ஸ்லோகங்களை சொல்லிக் கொண்டு வருவேன், நீங்கள் அதன் பொருளை உணர்ந்து கொண்டு தடையில்லாமல் நிறுத்தாமல் எழுதி கொண்ட வேண்டும் என்ற நிபந்தனையை விதிக்கிறார். அந்த நிபந்தனையை கணபதி பகவான் ஒப்புக்கொண்டு எழுதத் தொடங்குகிறார். தொடர்ந்து அவரை எழுத விடாமல் செய்வதற்காக சனி பகவான் அவரது எழுதுகோலை மேல் அமர்ந்து எழுதுகோலை முறித்து விடுகிறார். அதை கண்டு சற்றும் யோசிக்காத கணபதி பகவான் தனது தந்தத்திலிருந்து இரண்டு தந்தத்திலிருந்து ஒரு தந்தத்தை முறித்தெடுத்து தந்தம் கொண்டு முழுவதும் மகாபாரதத்தை எழுதியதாக ஒரு கதையும் கேள்விப்பட்டிருக்கிறோம். எது எப்படியோ கணபதி பகவான் அனைத்து விக்னங்களையும் உடைத்தெறியக்கூடியவர். ஆதலால் கணபதி பகவானை எக்காரியத்திலும் முதல் முதலில் வணங்க நமக்கு அனைத்து காரியங்களும் வெற்றி பெறும் என்பதில் சந்தேகமில்லை. இப்படிப்பட்ட பல சிறப்புகளும் பெருமைகளும் உள்ள விநாயக பகவானை இந்த நல்ல நாளில் வணங்கி அவருடைய அருளையும் நல்லாசிகளையும் பெறுவோமாக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. நன்றி, வணக்கம்.